ஸோ அந்த ஆட்சியை வந்து கண்டிப்பாக தமிழ் மக்கள் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அது எல்லா தமிழ் மக்களுக்கும் வந்து லாஸ் தான் சொல்லுவேன். பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயிரை பணைய வச்சுட்டு நடிச்சிருக்காருங்க. அவ்வளோ ஒரு ஆட்டிடியூட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீரப்பன் கேரக்டர் வந்து பண்ணியிருப்பார், வீரபத்ரன் சொல்லிட்டு. கிளைமேக்ஸில் அடி வாங்குற ஒரு ஸ்டேஜில் கூட அந்த ஆட்டிடியூட்லேயே தான் அவர் ட்ராவல் பண்ணார். அவங்க ரம்யாகிருஷ்ணன் பற்றி பேசணும். உண்மையிலேயே தமிழ் cinema வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் வந்து மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். இப்போ கூட அந்த புரட்சி கலைஞங்கிற வார்த்தை வந்து டக்குன்னு போய் ரீச் ஆகாது. captain vijayakanth தான் எல்லாருமே வந்து அவரை வந்து பேசுவாங்க. இந்த ஆட்டமா தேரோட்டமா சாங்கெல்லாம் வந்து வேறு ரேஞ்சு அந்த பாட்டு வந்து ஹிட்டு. ஹாய், நான் உங்கள் டேரக்டர் Samson பேசுகிறேன். இன்றைக்கி வந்து captain prabhakaran படம் வந்து ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி வந்து captain சாரை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்க ஃபேமிலி எல்லாருமே மிஸ் பண்ணுவாங்க. பட் அதை தாண்டி வந்து தமிழ் மக்கள் வந்து அவர் வந்து உண்மையிலேயே மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப நல்ல நல்ல ஹார்ட்டில் உள்ளவர். அவர் வந்து எல்லாருக்குமே வந்து நல்லது செய்யணும், ரொம்ப பியூரான ஒரு மனுஷன். அவரை வந்து நம்ம மக்கள் வந்து சிஎம்மில் உட்கார வைக்கல. ஸோ அந்த ஆட்சியை வந்து கண்டிப்பாக தமிழ் மக்கள் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அது எல்லா தமிழ் மக்களுக்கும் வந்து லாஸ் தான் சொல்லுவேன். சரி, captain prabhakaran இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் நான்லாம் ரொம்ப சின்ன பையனாக இருந்தேன். ஸோ அந்த படத்தை வந்து நான் வந்து டிவியில் தான் பார்த்து பார்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து தேட்டரில் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ படம் வந்து எப்படி சூப்பர் ஸ்டாருக்கு வந்து பாஷா வந்து ஒரு ஐகானிக் மூவியோ, அதே மாதிரி நம்ம vijayakanth சாருக்கு வந்து captain prabhakaran ஒரு துண்டா ஒரே ஒரு படம் அவரோட ஃபில்மோகிராஃபியில் செலக்ட் பண்ணோம்னா captain prabhakaran தான் எடுப்பாங்க. ஸோ அந்த படம் அதோட நிறைய விஷயம் அதை பற்றி பேசலாம். அவரோட ஆக்டிங் இல்லை கதை, டைலாக்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசலாம். பட் அதை தாண்டி எனக்கு வந்து ரொம்ப பிரமிச்சு போன விஷயம் என்னென்னா அதில் உள்ள ஸ்டண்ட்ஸு தான். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய படங்களில் வந்து ஸ்டண்ட்ஸ் வேறு ரேஞ்சில் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாம் ஓகே. பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயிரை பணைய வச்சுட்டு நடிச்சிருக்காருங்க. ஒரு நம்ம captain வந்து அவரோட நூறாவது படம் இந்த படம். ஸோ நூறு படம் நடித்த ஒரு ஹீரோ வந்து உயிரை பணைய வச்சுட்டு வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து ட்ரெயின் மேலே வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எயிட்டீன் ஃப்ரேம்ஸ் இல்லை சிக்ஸ்டீன் ஃப்ரேம்ஸில் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ட்ரெயின் கொஞ்சம் ஸ்லோவாக போகும், கேமரா ட்ரிக்ஸில் வந்து ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி காமிக்கும். பட் என்ன தான் ஸ்லோவாக போனாலுமே ஒரு ட்ரெயினை வந்து டக்குன்னு நிப்பாட்ட முடியாது. இந்த ரெண்டு சைடில் பாறை இருக்குது, அந்த இடத்துல ஃபைட் பண்ணுறாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனால் கீழே வந்து ரிவர்ஸ் எல்லாம் போகுது, அங்கே வந்து ஆளுங்க வந்து விழுறாங்க. இந்த மாதிரி இடம் ப்ளஸ் கிளைமேக்ஸில் இருக்கிற ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. captain அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் ஆல்மோஸ்ட் வந்து உயிரை பணைய வச்சுட்டு அந்த படம் நடிச்சிருக்காரு. இவர் மாத்திரம் இல்லை, அந்த படத்தில் பண்ணக்கூடிய மற்ற ஃபைட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா உயிரை பணைய வச்சுட்டு பண்ணாங்க. ஏதாவது ஒரு சின்ன மிஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன வேணாலும் நடந்துடலாம். அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்துகிட்டு இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப். அவ்வளோ பெரிய ரிஸ்க்கு எப்படி எடுத்தாங்கன்னு எனக்கு இன்னும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு அந்த படத்தோட ஸ்டண்ட்ஸ் இன்றைக்கி பா அந்த தேட்டரில் பார்க்கும்போது அப்படியே பிரமிச்சு போயிட்டேன்.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள். மன்சூர் அலிகானுக்கு இது வந்து முதல் படம். என்னம்மா நடிச்சிருக்காரு, ஒரு ஃபஸ்ட்டு படம் நடித்த ஒரு மாதிரியே தெரில. அவ்வளோ ஒரு ஆட்டிடியூட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீரப்பன் கேரக்டர் வந்து பண்ணியிருப்பார், வீரபத்ரன் சொல்லிட்டு. அது என்ன ஒன்றுமே செய்ய முடியாது, என்னடா உன்னால கிழிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு டயலாக்லேயும் சரி, சும்மா நடந்து போகும்போதும் சரி, அந்த ஒரு ஆட்டிடியூடை வந்து உடம்புல கேரி பண்ணிட்டு போயிருக்காரு. கிளைமேக்ஸில் அடி வாங்குற ஒரு ஸ்டேஜில் கூட அந்த ஆட்டிடியூட்லேயே தான் அவர் ட்ராவல் பண்ணார். வாய்ப்பே இல்லை. அது அந்தளவுக்கு அவர் பர்ஃபார்ம் பண்ணதுனால தான் அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ரவுண்ட் வந்தார். அதுக்கப்புறம் இன்னொரு ஆர்டிஸ்ட்டை பற்றி பேசணுன்னா அவங்க ரம்யா கிருஷ்ணன் பற்றி பேசணும். ஸோ இந்த படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ரெண்டு படம் கிட்ட பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த படம் பண்ணாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்ல ஒரு பிரேக் கிடச்சிது. இன்னி வரைக்குமே வந்து அவங்க வந்து ஒரு மார்க்கெட் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. வேறு பெரிய பெரிய படங்கள்லாம் இப்போ ரீசெண்டாலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள இந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த ஏர்லி நைன்டிஸ் இந்த படம் நைன்டி ஒனில் ரிலீஸ் ஆச்சு. அந்த காலகட்டத்தில் இருக்கிற ஹீரோயின்ஸ் எல்லாம் கூட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பயங்கர பியூட்டிஃபுல்லாக பயங்கர க்யூட்டாக இருக்காங்க. உண்மையிலேயே தமிழ் cinema வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் வந்து மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இவங்கள வச்சுட்டு நல்லா ட்ராவல் பண்ணியிருக்கலாம், அது வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேறு யார் உங்கள் குஷ்பு, கௌதமி, அந்த அந்த பீரியடில் இரு இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் அதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா இவங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்காங்க. உண்மையிலேயே cinema வந்து மிஸ் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சரத்குமாரெல்லாம் அவர் கூட ஸ்டார்டிங் கரியர் ஸ்டார்டிங்கில் இருக்கிற ஒன் ஆஃப் the movies இந்த படம். இந்த படத்துக்கு அப்புறம் நல்லா பிரேக் வந்து எவ்வளோ பெரிய ஹீரோ ஆகிட்டாருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். லிவிங்ஸ்டனும் அவரோட கரியர் ஸ்டார்டிங்கில் உள்ள படம். அதுக்கப்புறம் அவர் ஹீரோவெல்லாம் வந்து நடிச்சுட்டு இப்போ ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஐகானிக்கான ஒரு படம். அதே மாதிரி நம்ம vijayakanth சார் வந்து எல்லோரும் வந்து புரட்சி கலைஞர் அப்படி தான் வந்து புரட்சி கலைஞன் vijayakanth தான் சொல்லுவாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் எல்லாருமே captain vijayakanthனு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கூட அந்த புரட்சி கலைஞன்கிற வார்த்தை வந்து டக்குன்னு போய் ரீச் ஆகுது. captain vijayakanth தான் எல்லாருமே வந்து அவரை வந்து பேசுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து அந்த பேர் வந்து அவர் வந்து ரீச் ஆயிடுச்சு. இந்த ஆட்டமா தேரோட்டமா சாங்கெல்லாம் வந்து வேறு ரேஞ்சு அந்த பாட்டு வந்து ஹிட்டு. அது இப்போ கூட பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய பேர் நிறைய தடவை நானே பார்த்துருக்கேன், எல்லாருமே பார்ப்பாங்க, டிவியில் பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு ட்ரிப்பில் காரில் போகிறாங்கன்னா ஆடியோ வந்து அதை போட்டு கேட்டுருப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு ஹிட்டான பாட்டு. அந்த பாட்டை திரும்ப பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஐகானிக் ஃபில்மை வந்து திரும்ப தேட்டரில் பார்த்து எல்லா ரசிகர்களுக்கு மத்தியில் பார்த்து தேட்டரில் கொண்டாடினதுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.